Hello friends, welcome to Barathi vizhigal. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கொடுக்கப்படுற எல்லா மனுக்களுக்குமே 45 நாளுக்குள்ளே வந்துட்டு தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு அவங்க அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 45 நாள் தாண்டியும் அவங்களோட விண்ணப்பத்தோட நிலையை வந்துட்டு அவங்களால தெரிஞ்சுக்க முடியல, அதுக்கான தீர்வும் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெரும்பான்மையாக பார்த்தோம்னாக்கா மகளிர் உரிமை தொகைக்காக தான் எல்லாரும் விண்ணப்பிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 17 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு லட்சக்கணக்கான மக்களுக்கு 45 நாள் கடந்தும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அவங்களுக்கான எஸ்எம்எஸ் வரல, அவங்களுக்கு பணம் வருமா வராதா அப்படின்ற எல்லா கேள்விகளுக்குமே பதில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லலைங்க, தமிழக முதல்வர் அவர்களே சொல்லி அவரோட வீடியோ தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளை கூப்பிட்டே வச்சு அவர் வந்துட்டு தலைமை செயலகத்தில் வந்துட்டு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கான பதில் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் பார்க்கணும் அப்படின்னாக்கா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சிருந்த ஒரு சில பேர் எனக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா 45 நாள் தாண்டியும் எங்களுக்கு எஸ்எம்எஸும் வரல, எந்த தகவலுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றின வீடியோவை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கேளுங்க.
இதுவரை நடைபெற்றிருக்கக்கூடிய முகாமுடைய மூலமா வரப்பெற்ற மனுக்கள் 14,54,514. அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டோமா?
சார், ஏற்றுக்கொள்ளப்பட்டவைன்னா அவங்களுக்கு வந்து அந்த திட்டத்தில் அவங்களுக்கு எலிஜிபிளா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம அந்த திட்ட பயனை கொடுத்துட்டோம். சில கேஸ்ல எங்க வந்து நம்மளுக்கு ஃபினான்ஷியல் அலோகேஷன் வர வேண்டியது இருக்கோ அங்க வந்து ப்ரொவிஷனல் சாங்ஷன் சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க சார். ஃபண்ட் அலோகேஷன் வந்தோடனே கொடுத்துருவாங்க.
முதல்வர் அவர்கள் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகைக்காக மட்டுமே 14,54,517 மனுக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிச்சிருந்த மனுவில் பார்த்தீங்கன்னா பாதிக்கும் குறைவான மனுக்களுக்கு தான் தீர்வு காணப்பட்டுள்ளது. மீதமுள்ள இன்னும் 7 லட்சத்துக்கும் அதிகமான மனுக்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் மெசேஜும் வரல, அவங்களுக்கு எந்த தீர்வும் காணப்படலை. அதுக்கான காரணமும் அவர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கான காரணம் அந்த அதிகாரிகள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றதும் கேட்டிருப்பீங்க. நமக்கு கொடுக்க வேண்டிய பணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் வரல. இப்போ 1000 ரூபாய் உங்களுக்கு வந்துட்டு வந்துடுச்சு, உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் வாங்குறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அடுத்த மாசத்துலேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அவங்க பணம் போடணும் இல்லைங்களா? அந்த பணம் வந்துட்டு அந்த துறைக்கு வந்து சேரல, அதுக்கான பணத்தை இன்னும் அவங்க ஒதுக்கல அப்படின்ற காரணத்தினால தான் உங்களுக்கு இன்னும் மெசேஜும் வரல.
வேற எந்த அப்டேட்டும் கொடுக்காம இருக்கிறாங்க. இப்போ காசு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காம விட்டுட்டா நீங்கள் கண்டிப்பாக என்ன நினைப்போம், இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு கூட நம்ம கொடுத்துடலாம். கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அப்புறம் இல்லைனாக்கா அது வந்துட்டு பெரிய பிரச்சனையே ஆகும் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு மெசேஜ் வராமல் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு முதல்வர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைகள் எல்லாம் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா தீர்வு காணணும். தீபாவளிக்கு முன்னாடி வந்துட்டு அக்டோபர் 15க்குள்ளே வந்துட்டு இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் சரி பண்ணி அவங்கவுங்களுக்கு உண்டான பதிலை கண்டிப்பாக கொடுத்துடணும். ஏன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கு 45 நாளுக்குள்ளே வந்துட்டு அந்தந்த மனுக்கான தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இழுக்கடிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த துறையோட அதிகாரிகளை கூப்பிட்டு அவர் வந்து தலைமை செயலகத்தில் வந்துட்டு பேசினாருங்க. பேசின வீடியோ தான் இப்போ நீங்கள் கேட்டீங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கு மட்டும் விண்ணப்பங்கள் வரவேற்கலைங்க. நிறைய துறைகள் வந்துட்டு இப்போ கேஸ் பில் மாற்றணும், அப்படின்னா பட்டா வாங்கணும், உங்களை ஆதார் கார்டில் எதனா சேஞ்ச் பண்ணணும், ரேஷன் கார்டில் சேஞ்ச் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேளாண் துறையில் வந்துட்டு உங்களுக்கு உயிர் உரங்கள் வேணும், விதைகள் வேணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு உதவித்தொகை உதவி வேணும், ஒரு சைக்கிள் வந்துட்டு மானியத்தில் கொடுக்கணும், இல்லை இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மனுக்கள் போயிருக்குங்க. அந்த மனுக்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தீர்வு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கூட்டத்தை வந்துட்டு அந்தந்த துறை அதிகாரிகளை வர வச்சு தலைமை செயலகத்தில் முதல்வர் அவர்கள் பேசியிருக்காங்க. இன்னும் அந்தந்த துறையில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஆடியோவும் நீங்கள் கேளுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
எரிசக்தி துறை என்ன
எரிசக்தி துறைக்கு சார் பேர் மாற்றமுக்கு மட்டும் தான் வருது சார். அடுத்த வாரத்தில் எல்லாமே டிஸ்போசல் போயிடும் சார். என்னென்ன நேம் டிரான்ஸ்ஃபர் இருக்கு எல்லாமே முடிச்சிருக்கோம் சார்.
ஆதிதிராவிட நலத்துறையில தாட்கோ தொடர்பான மனுக்கள் தான் வரப்பட்டதிலேயே.
தாட்கோ பொறுத்த வரைக்கும் தாட்கோட கடன்கள் எல்லாமே வங்கியுடன் இணைந்த வந்து மானியம் சார். இதை கடந்த 6 மாசத்துல மட்டுமே சுமார் ஒரு 900 கோடிக்கு வந்து நம்ம மானியம் வழங்கியிருக்கிறோம் சார்.
சொத்து வரி தொடர்பா 26,000க்கு மேற்பட்ட மனுக்கள் வந்திருக்கு.
மாஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து கார்பரேஷன்ஸ், டிஎம்ஏ அண்ட் டிடிபி பொறுத்த வரைக்கும் சார், சொத்து வரி வந்து அவங்க அசஸ்மெண்ட் வரைக்கும் பண்ணாத கேசஸ் கொண்டு வந்து ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க சார். அதை மேக்ஸிமம் கேஸ் பண்ணி கொடுத்துறாங்க சார்.
வேளாண் துறையில இடுபொருட்கள் தொடர்பான
சார், வேளாண் இடுபொருட்களை பொறுத்த வரைக்கும் வந்து பல்வேறு தானியங்களுடைய விதைகள், பழச்செடிகள், உயிர் உரங்கள் கேட்டதுன்னா உடனே நம்ம கொடுத்துட்றோம் சார்.
கூட்டுறவுத்துறையில ரேஷன் கார்டுல அட்ரஸ் மாத்துறது தொடர்பா நிறைய மனுக்கள் வந்துட்டு இருக்கு.
பேர் மாற்றம் இது அட்ரஸ் எல்லாம் சேஞ்ச் பண்றதுக்கு நிறைய பெட்டிஷன்ல அவங்க அட்ரஸ் ப்ரூஃப் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க சார். அதுக்கப்புறம் நம்ம ஃபீல்டு வெரிஃபிகேஷன் போயிட்டு நம்ம ஸ்டாஃப் எல்லாம் போயிட்டு அங்கே கரெக்டாக இருந்து அது கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 6% தான் பெண்டிங் இருக்கு சார். அது நம்ம உடனடியாக ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு அது முடிய போகிறோம்.
பட்டா சம்பந்தமான மனுக்கள் தான் அதிகமாக வந்துட்டு இருக்கு. என்ன காரணம் அது?
பட்டா மாற்றம் பண்றதுக்கு 500 பேர் வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி முடிச்சுட்டு இப்போ டிப்ளாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் சார்.
மாற்றுத்திறனாளி துறையில
மாற்றுத்திறனாளிகள் துறையில முக்கியமா கேட்கறது உதவி உபகரணங்கள், அசிஸ்டிவ் டிவைசஸ்ங்க சார். இப்ப நமக்கு வந்திருக்க மனுக்கள் வந்து ரெட்ரோஃபிட்டட் ஸ்கூட்டருக்காக கேட்டிருக்காங்க சார். அதனால சீக்கிரமா செக் பண்ணிட்டு இவங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோவை முழுமையாக கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருந்தவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு தகுதிகள் இருந்தால் அந்த பணம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைமே வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு ஒருத்தர் கமெண்டும் போட்டிருந்தாங்க. அது அவரோட ஆதங்கம் அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது. நீங்களும் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பணமும் வந்த பாடல்ல, மெசேஜும் வந்த பாடல்ல. நான் ஆகஸ்ட் 15ஆம் தேதியே பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்பிச்சிருந்தேன். இவ்வளோ நாள் கழிச்சு எந்த ஸ்டேட்டஸும் வரல, சும்மா பெருமைக்காக தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதில் நம்ம பெருமைக்காக பேசுறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. நாம வந்துட்டு வீடியோவில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்வர் சைட்லேருந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து உங்களுக்கு ஒரு 3 நிமிஷத்தில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது தான் என் வேலையை தவிர்த்து நான் வந்துட்டு உங்களுக்கு மகளிர் உரிமை தொகையை வந்து கொடுக்கலைங்க. என்னால் உங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்க முடியும் அப்படின்ற ஆப்ஷன் இருந்தால் நான் வந்துட்டு இன்னைக்குன்னா இன்னைக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிட முடியும். லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்களோ அதை தான் நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் சொல்லியிருக்கேங்க. அக்டோபர் 20ஆம் தேதிக்குள்ள எல்லாருக்குமே பணமோ மெசேஜோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உத்தரவிட்டிருக்காரு அதிகாரிகளுக்கு. இதுதான் வந்துட்டு இப்போ வந்த புது அப்டேட்டுங்க. அதை தான் நான் உங்ககிட்ட தெரிவிச்சிருக்கேன். அப்படி இருந்தும் நான் ஏன் மகளிர் உரிமை தொகை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல விண்ணப்பிச்சிருந்த எல்லாருக்கும் பணம் வரும் அப்படின்னு நான் சொல்றேனாக்கா, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது அப்படின்றதுனால பல கட்சிகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட தரப்பு அவங்கவுங்களோட கருத்துக்களை வந்து மக்களுக்கு நான் என்னென்ன செய்வேன், இந்த காரியங்கள்லாம் செய்யறதுனால மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லிட்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக நிர்வாகிகள் வந்துட்டு சில பேர் சொல்றதை நீங்க கேட்டிருப்பீங்க. கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் ஆகட்டும், துணை முதல்வர் ஆகட்டும், அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது பாருங்க, விஜய் வந்துட்டு மாநாட்டில் பேசும்பொழுது அவருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பேசியிருப்பாரு. விஜய்க்கு கூட்டம் கூட்டுறதை பார்த்து வந்துட்டு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, விஜய்க்கு அந்த கூட்டத்தில் நின்று இருக்கிற உறுப்பினரோட குடும்பத்திலேருந்து எங்களோட நலத்திட்டம் மூலமாக பயனடைஞ்ச ஒரு நபர் இருப்பாங்க, அந்த திட்டம் தான் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு ஓட்டாக வாங்கி தரும், ரசிகரை பார்க்க வர கூட்டத்தினால ஓட்டா வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகளிர் உரிமை தொகையை தான் வந்துட்டு முன்ன வச்சு பேசியிருப்பாரு. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருப்பாங்க. அவங்கவுங்க கலர் கலராக பஸ் எடுத்துட்டு போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பச்சை கலர் பஸ்ல போறாரு, ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ்ல போறாரு. ஆனால் பிங்கு பஸ் தான் என்னைக்கும் வந்துட்டு ஜெயிக்கும், அவங்க எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி முன்னாடி வந்து ஜெயிச்சு காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் வந்துட்டு மகளிருக்காக இலவச பயணத்தை வந்து கொண்டு வந்த அந்த திட்டத்தை முன் வச்சு தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருப்பாரு. அதுக்காக தாங்க சொல்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு இந்த திட்டத்தின் மூலம் விண்ணப்பிச்ச எல்லாருக்குமே வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணுறதை வந்து அவங்க எப்படிலாம் தவிர்க்க முடியும் அப்படின்றத யோசிப்பாங்க. எல்லாருக்குமே பணத்தை கொடுக்கறதுக்கு என்னென்ன வழி இருக்குது அப்படின்றத பற்றி தாங்க யோசிப்பாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் வரும், பணம் வரும் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள அப்டேட்டுகள் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரும். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.